அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பு மிகுந்திட்ட நம்பிக்கையின் நேயர்களே, குழந்தை உள்ளம் கொண்ட கோமான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆம், நபிகளார் இறைவனுடைய திருத்தூதராக, ஒரு மகத்தான மாபெரும் மதீனாவினுடைய அதிபராக, மக்களாட்சி தலைவராக இருந்த போதும் கூட அவருடைய மனம் குழந்தை மனம், களங்கமில்லாத மனம், கள்ளம் கபடமற்ற ஒரு வெள்ளை மனம் பெருமானாருக்கு. அதன் விளைவினாலே அவர் மிக மென்மையாக இருப்பார்கள். அவர்கள் களங்கமில்லாமல் பேசுவார்கள், சிரிப்பார்கள். குழந்தைகள் மீது வைத்திருந்த அன்பிற்கு ஒரு எல்லையே இல்லை. தொழுதார்கள். ஒரு முறை மஸ்ஜித் நபவியிலே தொழுகை நடத்துகிறார்கள். அவருடைய அன்பு செல்ல பேரன் ஹசன் அப்படியே ஓடி வந்து சுஜூதில் இருக்கின்ற போது அந்த கழுத்திலே உட்கார்ந்து கொள்கிறார். நபிகளார் எழுந்திருக்கவே இல்லை. ரொம்ப நேரம் சுஜூதிலே அவர் அப்படியே வந்து விளையாடி கொண்டிருந்து விட்டு அப்படியே கீழே இறங்கிய பிறகுதான் எந்திரிக்கிறார்கள். யார சொல்லலாம், குழந்தை. ஆம், நபிகளார் எந்த அளவுக்கு என்றால், ஒரு தோழர், இறை தூதரே, நீங்கள் குழந்தைகளை முத்தமிடவும் செய்கிறீர்களா? ஒரு தோழர் கேட்கிறார். ஆமாம், குழந்தைகளை முத்தமிட வேண்டும். அவருடைய அன்பு குழந்தைகளின் உள்ளத்திலே மகிழ்ச்சியை விதைப்பது போல் ஒரு இபாதத். பாருங்கள், அல்லாஹ் அக்பர். பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துறது, குழந்தைகளை குதூகலிக்க செய்வது, குழந்தைகளோடு விளையாடுவது, அது கூட ஒரு இபாதத் என்று சொன்னார்கள். என்ன யார் சொல்லலாம், நீங்கள் அதிகமாகவே குழந்தைகளை நீங்கள் கொஞ்சி மகிழ்கிறீர்களே. எனக்கு ஒரு 10 பிள்ளைகள் இருந்தன, அந்த பிள்ளைகளை ஒரு பிள்ளையை கூட நான் எடுத்து கொஞ்சவில்லை. நபிகள் சொன்னார்கள், சிரித்து கொண்டிருக்கிறார்கள், உன் உள்ளத்திலிருந்து இறைவன் இரக்கத்தை எடுத்து விட்டால் நான் என்ன செய்ய முடியும்? பார்த்தீங்களா, வார்த்தையை பாருங்க. அட, 10 பிள்ளைகள் எனக்கு இருக்கின்றன, நான் ஒரு குழந்தைய கூட நான் என்ன செஞ்சல, நான் எடுத்து கொஞ்சி மகிழவில்லை என்று ஒருவர் அந்த அரபி சொல்கிறார் என்றால் நபிகளார் சொன்ன செய்தி. மாலை நபிகளார் அதே போல ஹசன் ஹுசைன் மீது வைத்திருந்த அன்பு. வருவார்கள், என்ன பாத்திமா, எங்க அந்த பொடிப்பயல்களை எங்கே பார்த்தீங்களா, செல்லவா. அல்லாஹ் எவ்வளவு அந்த அளவுக்கு சிறப்பாக அவர்கள். அன்றைக்கு ஒரு நாள் பார்த்தார்கள், வீட்டுக்கு வருகிறார்கள். வந்து பார்த்தால் ஃபாத்திமா இருக்கிறார்கள். எங்கே என் செல்ல பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எங்கே? எங்கோ வெளியே போய் இருக்கிறார்கள். வறுமையின் அடையாளமாக இருக்கிறது ஃபாத்திமாவின் வீடு. அப்படியா? உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவ்வளவு பெரிய ஒரு ஆட்சி தலைவர், தன்னுடைய ஆட்சிக்கு கீழ் இருக்கின்றவர்களை தேட விட்டால் போய் தேடிக்கொண்டு வருவார்கள். அவர்களே போகிறார்கள். வந்தவர்கள் மதீனாவுடைய புறநகர் பகுதிக்கு வருகிறார்கள். விசாரிச்சுட்டே வர்றார். பார்க்கல, பார்க்கல யார சொல்லலாம். ஒருத்தர் கேட்டார், ஆமாம் சொன்னார்கள், அதோ போய் போங்கள், ஒரு ஆடு மேய்க்கின்ற மந்தைக்காரர் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கார். அந்த வேளையிலே நபிகளை, என் பேரப்பிள்ளை வந்தார்களா? இரண்டு சிறுவர்கள் வந்தார்கள். பார்த்தால் அவர்கள் மிகவும் அதோ பசியினால் வாடுவது போல் இருந்தது. பசியினால் வாடியது போல் இருந்த உடனே, என்ன தம்பிகளா பசிக்கிறதா? ஆமா பசிக்கிறது. நாங்கள் அதுக்காகத்தான் நான் இப்படி வந்திருக்க வெளியில், அப்படி சும்மா அப்படி கொஞ்ச நேரத்தை கடத்துவதற்கு. நான் இந்த ஆட்டில் இருந்து நான் பால் கறந்து தரட்டுமா? அன்றெல்லாம் பசி போக்குவதில் ஆட்டின் பால் மிகவும் உன்னதமானது, அதான் மிகப்பெரிய உணவு. உடனே அந்த குழந்தைகள் சொன்னார்கள், இல்லை, இந்த ஆடு உங்களுக்கு தான், ஆடு மேய்க்கின்றவரே, இந்த ஆடுகள் உமக்கு சொந்தமானவைகளா? இல்லையப்பா, நான் ஒரு கூலிக்கு ஆடு மேய்க்கிறேன். பரவாயில்லை, உங்களுக்கு நான் கொடுத்தால் என் முதலாளி கோபித்துக் கொள்ள மாட்டார். இல்லை, வேண்டாம், இது உங்களுடைய ஆடாக, சொந்த ஆடாக இருந்து அதில் நீங்கள் பால் கறந்து கொடுத்தால் நாங்கள் பருகுவோம், சாப்பிடுவோம் என்று சொல்லிவிட்டு அப்படி போனாங்களே போய் பார்த்து அங்கே இருப்பாருங்க. ரசூலுல்லாஹ் வந்தவர்கள் பார்க்கிறார்கள், ரெண்டு குழந்தைகளும் ஒரு பேரீச்ச மரத்தின் கீழாக அப்படியே உறங்குகிறார்கள். பசியினாலே அப்படியே அயர்ந்து கிடக்கிறார்கள். அப்படி இருவரையும் அள்ளி எடுத்து கொண்டு வந்த நபிகளா வீட்டுக்கு வந்து சொன்னார்கள், ஃபாத்திமா, என் அன்பு மகளே ஃபாத்திமா, இந்த நிகழ்ச்சியை சொல்கின்ற போது சொன்னார்கள், அதாவது ஃபாத்திமாவே, உன்னுடைய பெற்றோர், உன்னுடைய தந்தை உன்னை வளர்த்ததை விட நீ ரொம்ப அழகான முறையில் உன்னுடைய பிள்ளைகளை வளர்த்திருக்கிறாய். வார்த்தைகளை பாருங்கள், இது ரொம்ப எளிதான ஒன்றாக நீங்கள் கடந்து போய்விட முடியாது. உன்னுடைய பெற்றோர்கள் உன்னை வளர்த்ததை விட நீ உன்னுடைய பிள்ளைகளை மிகவும் சிறப்பாக வளர்த்திருக்கிறாய். அல்லாஹ் உணர்ப்பார். அந்த அளவுக்கு நபிகளாருடைய அந்த அன்பு, அரவணைப்பு, பாசம் குழந்தைகளோடு, குழந்தையாக. அதனால்தான் குழந்தைகளோடு அதே போல இந்த குழந்தை உள்ள பெருமாளை பார்க்கிற போது தன் அன்பு மனைவி ஆயிஷாவோடு ஓட்டப்பந்தயம் ஒரு வெளியில் வந்தார்கள். ஓடி பாப்பம்மா என்றார்கள். ஓடி பாப்பா. அல்லாஹ் அதை போல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வெளியிலே ஒரு பெருநாள் தினத்தன்று அங்கே நடைபெற்றுக் கொண்டிருந்த சிலம்பாட்டங்கள், இந்த வீர விளையாட்டுகளை பார்க்க அவருடைய நாடியை ரசூலுல்லாஹ்வுடைய அந்த தோள் புஜத்தின் மீது வைத்துக் கொண்டு பார்க்கிறார்கள். நபிகளுக்கு அப்படி அழுத்து போதுமா போதுமா என்று கேட்கிறார்கள். இந்த பெருமாளை குழந்தை விழுது பாரு, அது வேடிக்கை பார்க்கிறாயே, போதுமா போதுமா என்று. இல்லை போதாது. அந்த ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றார்கள், ஒரு இளம் கன்னிப்பெண் தன்னுடைய பாசமிகுந்திட்ட கணவனுடைய அந்த வார்த்தையை எவ்வளவு ரசிக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா என்று சொன்னார்கள். அல்லாஹ் தன் தோழிகளோடு விளையாடி கொண்டிருக்கிறார், பொம்மை வைத்துக் கொண்டு. நபிகளார் வந்தபோது தோழிகள் ஓட ஆரம்பிக்கவில்லை, ஓட வேண்டாம், நீங்கள் விளையாடுங்கள். அல்லாஹ் நபிகளாருடைய அந்த குழந்தை உள்ளம் இருக்கிறது என்ன மென்மையான உள்ளம். கூப்பிடும் என் இனி அன்பு பெருமக்களே, நாமும் எவ்வளவு பெரிய உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தாலும் கூட, நாம் யாராக இருந்தாலும் கூட, நம்முடைய குழந்தைகளோடு நம்முடைய அன்பு மனைவியரோடு நாம் மிக அன்பாக ரொம்ப இனிமையாக எளிமையாக நாம் பழகி நாம் சந்தோஷ மகிழ்ச்சி. ஏனென்றால் மகிழ்ச்சி என்பது மிக முக்கியமான ஒன்று. உலகத்திலே நிம்மதிக்காக வாழ்கிறோம். நீ தஸ்குனு இலைஹா. எல்லாவல் அல்லாஹ் நாம் அனைவருக்கும் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தருவதோடு நம்முடைய மன இறுக்கத்தில் தான் விடுபட்டு ஒரு குழந்தை மனம், குழந்தை உள்ளம் நமக்கு வர வேண்டும். கோமா நபிகளைப் போல எல்லாவல் அல்லாஹ் அருள்வாராக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.